10 லட்சம் முதல் 15 லட்சம் வரை ஊழல். KN நேருவை தொடர்ந்து சிக்கிய அடுத்த அமைச்சர் பெரிய கருப்பன். திமுகவின் அடுத்த ஊழலை ஆதாரத்துடன் அம்பலப்படுத்திய அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. திமுகவின் அமைச்சரான KN Nehru நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 2538 பேரை பணி நியமனம் செய்வதற்காக 88 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக ஒரு புகாரை தமிழக டிஜிபிக்கு அனுப்பியது அமலாக்கத்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்யுமாறு கோரிக்கை வைத்திருந்தார்கள். என்றாலும் KN Nehru மீது இப்போது வரை பொறுப்பு டிஜிபியான வெங்கட்ராமன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்படி அவர் மீது FIR போடாததால் தாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியாமல் அமலாக்கத்துறை தாமதம் செய்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது தமிழக அரசின் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான நேர்முக தேர்வு இன்று நடைபெறுகிறது. இந்த நேர்முக தேர்வில் பங்கேற்பவர்களிடம் 10 லட்சம் முதல் 15 லட்சம் வரை லஞ்சம் வசூலிப்பதாக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான இளைஞர்கள் அரசு பணிக்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுக அமைச்சர்களோ அரசு பணிகளை விற்பனை செய்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அமைச்சர் KN Nehru துறையில் 888 கோடி பணி நியமனத்திற்கு பணம் வாங்கியதாக புகார் எழுந்த நிலையில் இன்று நடைபெறும் கூட்டுறவு அரசு பணியாளர்களுக்கான நேர்முக தேர்வில் 10 லட்சம் முதல் வசூலிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார் அண்ணாமலை. அதோடு இதுகுறித்து சம்பந்தப்பட்ட மாணவர்களை தன்னை தொடர்பு கொண்டு புகார் அளித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இப்படிதான் முன்பு திமுகவின் சாராய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அரசு பணி நியமனத்திற்கு பணம் வாங்கியதால் தான் 1.5 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அதோடு அமைச்சர் பதவியையும் இழந்துள்ளார் என்பதை திமுக அமைச்சர்கள் மறந்துவிட்டார்கள். 5 ஆண்டு ஆட்சி காலம் முடிய போகிறது என்பதால் வந்தது வரைக்கும் லாபம் என்று கண்மூடித்தனமாக வாரி சுருட்டும் வேலைகளில் இறங்கியுள்ளார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் mk.stalin இதை எதையும் கண்டுகொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார். தனது அமைச்சரவையில் உள்ளவர்கள் அரசு பணி நியமனத்துக்காக லட்சம் லட்சமாக சம்பாதித்தது கூட தெரியாமல் பொறுப்பற்ற முதலமைச்சராக இருக்கிறார். இல்லை, இவருக்கு தெரிந்துதான் இது எல்லாமே நடக்கிறதா? இவரும் ஒரு சைலண்ட் பார்ட்னராக இருக்கிறாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார் அண்ணாமலை. அதோடு இன்று நடைபெறும் கூட்டுறவு அரசு பணியாளர்களுக்கான தேர்வில் திறமையான இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அமைச்சர் பெரிய கருப்பன் தனது பொறுப்பை உணர்ந்து நேர்மையாக செயல்பட வேண்டும் என்று அண்ணாமலை அந்த அறிக்கையில் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அவரது இந்த கோரிக்கையை ஏற்று இது குறித்து mk.stalin நடவடிக்கை எடுப்பாரா மாட்டாரா என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செய்தி. நேர்மையாக அரசியல் செய்த என் மீது 90 வழக்குகள் பதிவு. அண்ணாமலை ஆவேச கருத்து.
தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தற்போது தான் அளித்துள்ள ஒரு பேட்டியில் அரசியலில் நேர்மையாக இருந்தும் என் மீது 90 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். அது குறித்து அவர் மேலும் கூறுகையில், அரசியலில் நான் மிகப்பெரிய பாடங்களை கற்றுக்கொண்டேன். குறிப்பாக இங்கு நிரந்தர நண்பரும் இல்லை, எதிரியும் இல்லை. IPS அதிகாரியாக இருந்த காலத்தில் நேர்மையாக இருந்தேன். அரசியலுக்கு வந்த பிறகும் நேர்மையாகவே செயல்பட்டேன். எந்த தவறு நடந்தாலும் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டினேன். அப்படிப்பட்ட என் மீது 90 வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. அதனால் கொள்கை ரீதியாக மாறுபட்டிருந்தாலும் தற்போது அதிமுகவுடன் ஒன்றுபட்டிருக்கிறேன். தேர்தலுக்காக ஒன்றிணைந்து பயணித்தாலும் கூட என்னுடைய கருத்துக்களிலிருந்து நான் மாறவில்லை. அரசியலுக்காக அமைதி காத்து வருகிறேன். அப்படி ஒரு பாடத்தை அரசியல் எனக்கு கற்றுக் கொடுத்து விட்டது என்று கூறும் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் அமைதியான முறையில் அரசியல் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு இங்கு ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவே நான் பல சந்தர்ப்பங்களில் அதிரடியான அரசியலை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆக்ரோஷமாகவே செயல்பட்டேன். ஆனால் சிலர் என்னை விமர்சனம் செய்தாலும் பெருவாரியான பொதுமக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அதேபோல் தமிழ்நாட்டில் உள்ள திமுக மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது. ஆனால் நான் அதை முழுமையாக ஆதரிக்கிறேன். அந்த கொள்கை எனக்கு சிறப்பானதாக தெரிகிறது. எப்படி டெல்லி அரசியலில் பாஜக பிரதமர் மோடியின் முகமாக செயல்படுகிறதோ அதே போல்தான் தமிழ்நாட்டிலும் மோடியின் முகமாகவே நாங்கள் தேர்தலை தொடர்வோம். கடந்த காலங்களில் பாஜகவை நோட்டா கட்சி என்று பலர் விமர்சித்த நிலையில் தற்போது அதிலிருந்து நாங்கள் மாறி வந்திருக்கிறோம். வாக்கு வங்கியை உயர்த்தி இருக்கிறோம். கடந்த காலங்களில் பாஜக தமிழ்நாட்டில் 7 தொகுதியில் மட்டுமே போட்டியிட்ட நிலையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் 20 தொகுதிகளில் போட்டியிட்டோம். இதனால் பாஜக மக்களிடையே பெரிய அளவில் போய் சேர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 10 தொகுதிகள் வரை அதிகப்படியான ஓட்டுகளை பெற்றோம். தற்போது தமிழ்நாட்டில் பாஜக பரவலாக வளரத் தொடங்கி இருக்கிறது. அதனால் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது மோடி, amithsha போன்றவர்கள் தமிழகம் வந்து பிரச்சாரம் நடத்தினால் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும் என்று அந்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார் அண்ணாமலை. அடுத்த செய்தி, amithsha கைக்கு போன அதிரடி ரிப்போர்ட். டெல்லிக்கு அழைக்கப்பட்ட nayinar நாகேந்திரன். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் உள்ள நிலையில் பீகார் சட்டமன்ற தேர்தலை அடுத்து தற்போது பாஜகவின் கவனம் மேற்கு வங்காளம் மற்றும் தமிழகத்தின் மீது திரும்பியிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வலுவான கட்சிகளை இணைக்க வேண்டும் என்பதில் மத்திய அமைச்சர் amithsha தீவிரம் காட்டி வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி கோவை வந்து சென்ற நிலையில் அடுத்த மாதம் amithshaவும் தமிழகம் வரப்போகிறார். அப்போது கூட்டணியை அவர் இறுதி செய்வார் என்றும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். மேலும் நேற்று பாஜகவின் மாநில தலைவர் nayinar நாகேந்திரன் தேர்தல் பொறுப்பாளர்களுடன் டெல்லி விரைந்துள்ளார். இதற்கு முக்கிய காரணம் தமிழக உளவுத்துறை amithshaவுக்கு ஒரு முக்கிய ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. அதில் தற்போது nayinar நாகேந்திரன் நடத்தி வரும் சுற்றுப்பயணம் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதே போன்று எடப்பாடி பழனிசாமி, nayinar நாகேந்திரன் ஆகியோரின் அரசியல் முக்கிய கட்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இழுக்கும் வகையில் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது.
அதன் காரணமாகவே பாஜக கூட்டணிக்கு வரவுள்ள கட்சிகளை வேறு பக்கம் திரும்ப விடாத அளவுக்கு உடனடியாக அவர்களிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி டீல் போட வேண்டும் என்று amithsha தீவிரம் காட்ட தொடங்கிவிட்டாராம். முக்கியமாக செங்கோட்டையன் விஜயின் கட்சியில் இணையப் போவதாக கூறப்படும் நிலையில் டிடிவி தினகரன், OPS ஆகியோரும் ஒருவேளை அவர் பக்கம் சென்று விடுவார்களோ என்கிற கருத்துக்கள் வெளியாகி வருவதால் பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர்கள் அவர்கள் இருவரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. அதோடு அடுத்த மாதம் amithsha தமிழகம் வரும்போது உங்களை அவர் சந்திப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே டிடிவி, OPS தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் சென்று விடுவார்கள் என்று கூறப்பட்டாலும் அவர்கள் பாஜக பக்கம் வருவதற்கு அதிக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இரண்டு பேருமே வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் எப்படியும் வெற்றி பெற்று சட்டசபைக்குள் சென்றுவிட வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதன் காரணமாகவே அதிமுக பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் என பல கட்சிகள் இணைவதால் வலுவான கூட்டணியை கருத்தில் கொண்டு அவர்கள் இருவரும் இந்த கூட்டணிக்கு வருவதற்கும் அதிக வாய்ப்பிருப்பதாக கூறுகிறார்கள். அதன் காரணமாகவே கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட பாஜக முன்னாள் தலைவர் annamalai டிடிவி தினகரனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதனால் அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக அவர்கள் amithshaவை சந்திப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போதைய தமிழக அரசியல் நிலவரம், கூட்டணி கட்சிகளின் எதிர்பார்ப்பு போன்ற விஷயங்களை டெல்லியில் தெரிவிப்பதற்காகவே nayinar நாகேந்திரன் நேற்றங்கு புறப்பட்டு சென்றுள்ளார். அது மட்டுமின்றி amithshaவை nayinar நாகேந்திரன் சந்திக்கும் போது பூத் கமிட்டி குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களாம். ஏற்கனவே இது குறித்து மாநாடு நடத்திய நிலையில் தற்போது தமிழ்நாடு முழுக்க பூத் கமிட்டி உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு விட்டதால் எந்த அளவுக்கு வலுவாக உருவாகி இருக்கிறது என்பது குறித்தும் கேட்டறிவதற்காக nayinar நாகேந்திரனை amithsha டெல்லிக்கு அழைத்திருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.